ஓரிடம் வெம்மையும் ஓரிடம் தன்மையும் கொண்டதை போலவே ஓர் சொல் உச்சரித்தலில் வெம்மையும் குளுமையும் மாறி மாறி நமக்களிப்பதில் எம் மொழியும் ஒன்றுதான். என் தேசத்தில் இருந்துதான் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் உலகம் முழுவதும் பரவியதை போல என் மொழியின் பண்பாட்டை, கலாச்சாரத்தை, நாகரிகத்தை பரப்பியதை புதையுண்ட நிலப்பரப்பில் உண்மை உரைக்காத கல்வெட்டாய். இதிலும் என் தேசமும் என் மொழியும் ஒன்றுதான். எவ்வளவுதான் எவ்வளவுதான் சுரண்டி சூறையாடப்பட்டே இருந்தாலுமே கூட இன்னும் இயற்கை வளம் குறையா தேசம் என் தேசம். எத்தனை எத்தனை புலவர்கள் கொள்ளை இன்பம் குலவு கவிதை, கொள்ளை இன்பம் குலவு கவிதை புனைந்தாலுமே கூட இன்னமும் பருகா அமுதத்தை பருகி தவிக்கும் பக்தர்கள் நம்மை போல் இருப்பதால் என்றுமே தீராத வளம் குறையா மொழி என்பதால் இதிலும் என் தேசமும் என் மொழியும் ஒன்றுதான். ஒரு ரெண்டு நிமிஷம் சார், எனக்கு ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் இருக்கு.
சீக்கிரம் முடியும்.
என் தேசத்தில் இருந்து பிரிந்து சென்றதை சென்ற அண்டை நாடுகளை இனம் காட்டுவது இப்போ உலகம். என் தாய்மொழியில் இருந்து பிரிந்த செம்மொழிகள் எல்லாம் அண்டை மாநில மொழிகள். இதிலும் இப்பாவுலகம் உண்மை உரைக்கும். என் தேசத்தின் அடையாளமே மொழிதான். ஒரு மொழிக்கு அடையாளமே தேசம்தான். மொழியை வளமைப்படுத்துவதில் தான் பலப்படுத்துவதில் தான் தேசத்திற்கு உயர்வு. தேசம் வளமையடைதலில் அவ்விடம் நிலவும் மொழி ஆளுமையும் இலக்கியங்களும் தான் சான்று. தாய் வழி மொழி கல்வி கற்றால்தான் அது தாய்நாடு. தேசம் என்பது உடலானால் மொழி என்பது உயிராகும். ஒன்றின்றி ஒன்றே மதிப்பேது. தமிழ் கற்போம், தமிழ் வழி கற்போம், தமிழ் வழி கற்பிப்போம். தேச நேசம் கொள்வோம், உலகை வெல்வோம். தமிழை கையில் ஏந்தி பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய ஜெய என பாரத சமுதாயம் வாழ்க. நன்றி, வணக்கம்.
அடுத்து இரா பூங்கொடி அவர்களே வாருங்கள். பூங்கொடி இருக்காங்களா? வாங்க வாங்க, விரைவா சீக்கிரம் முடிச்சிருங்க. ரொம்ப நேரம் ஒரு சுருங்க சொல்லுங்க போதும். செந்தமிழே வந்தருள்வாய் அப்படி வந்து சொந்த பாட்டு பாடணும் கவியரங்கத்திலலாம். பாரதிதாசன் பாரதியார் பாடலாம் பாடலாம், அது வேற மாதிரி பேச்சரங்கத்துல பாடுங்க. நம்ம கவியரங்கத்துல உங்க பாட்டை பாடுங்க. பாடுங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். பழந்தமிழ் நாட்டில் முச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தனர். இன்று அகில இந்திய தமிழ்ச் சங்கம் வளர்க்கும் தமிழ் கவிதைக்கு வணக்கம், அவைக்கும் வணக்கம். தலைப்பு என் தேசம் என் மொழி என்பது கவிதை.
என் மொழியே தமிழே உயிரின் உயிரே, என் மொழியே தமிழே உயிரின் உயிரே, என் தேசமும் மொழியும் தழைக்க உறுதி கொள்வீரே. நான் வாழும் தேசம் என் தேசம் என்பேன், நான் பேசும் மொழி வாழ நான் வாழ்வேன் என்பேன், பேசி பழகும் மொழியே தாய்மொழி என்பேன், என் தேசத்தை எப்போதும் நேசிப்பேன். பெரிது பெரிது பேசும் மொழியும் நாடும், பெரிது பெரிது பேசும் மொழியும் நாடு, செந்தமிழ் செய் அறிஞர்களை போற்ற வேண்டும், முத்தமிழும் நம் நாவில் சிறக்க வேண்டும், செம்மொழியாம் தமிழ் மொழியே பேச வேண்டும், தண்டமிழில் பிற மொழியை நீக்க வேண்டும், முத்தமிழும் நம் நாவில் சிறக்க வேண்டும், செம்மொழியாம் தமிழ் மொழியே பேச வேண்டும், தண்டமிழில் பிற மொழியை நீக்க வேண்டும், தன்னிகர் இல்லா தனித்தமிழை கற்க வேண்டும். கற்கின்ற சுவடிகளில் செய்தித்தாளில் வியந்துரைக்கும் அறிவியலில் கலையில் எல்லாம் தமிழை விதைத்திடுதல் வேண்டும் வேண்டும் என்றும் தமிழை விதைத்திடுதல் வேண்டும் வேண்டும். நம்மொழி வாழ நாளும் உழைத்திடுவீர், இருவிழிக்கு விருந்தாகும் எழில்மிகு தேசமிது, வளமெல்லாம் நிறைந்த செல்வ தேசமிது, இணைவோம் ஒன்றாக வெல்வோம் அனைவருமே, தங்கத் தமிழ் பேசும் தனித்தமிழ் நாடிது, வாழ்க தமிழ் மொழி வாழ்க, வாழ்க தமிழ் தேசம், வாழ்க அகில இந்திய தமிழ்ச் சங்கம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சிறப்புமா, வாழ்த்துக்கள். எடப்பாடி துரைசாமி அவர்களை வாருங்கள், வாருங்கள், சிறப்பான கவிதையை தாருங்கள்.
ஈழத்து கவிஞர் காசி ஆனந்தன் தாயே தமிழே என்று சொன்னானே, அந்த தமிழை வணங்குகிறேன். எனக்கும் நடுவர் அவர்களே உங்களுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. நமக்கு முடி நரைத்து விட்டது, ஆனால் நம் தாய்மொழி மட்டும் இன்னும் இளமையாகவே இருக்கிறது. அந்த வித்தை தெரிந்தால் கொஞ்சம் எனக்கும் சொல்லுங்கள். என் தேசம் எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு அடிமை விலங்கை கூட தன்னுடைய உடலின் அங்கம் என்றே ஆராதித்தது. எல்லா மதங்களும் என் தேசத்தில் சொர்க்கத்திற்கு வழிகாட்டுகிறது. எல்லா மதங்களும் என் தேசத்தில் பரலோகத்திற்கு பாதை அமைகிறது. நம் தாய் நாடே ஒரு சொர்க்க பூமிதானே. இங்கே எல்லா வளமும் மலர்களைப் போல பூத்து குலுங்குகிறது. இங்கே காய் இருக்கிறது, கனி இருக்கிறது, நெல் மணி இருக்கிறது, தங்கம் கிடைக்கிறது, தாமிரம் கிடைக்கிறது, இரும்பு கிடைக்கிறது, நெய்வேலியிலே பழுப்பு நிலக்கரி கிடைக்கிறது. அத்தனை கனிம வளங்களும் கொட்டி கிடக்கிறது. இந்த தேசத்தை விடவா இன்னொரு சொர்க்க பூமி இருக்க போகிறது? ஆனால் வாங்குவதற்குத்தான் வழி இல்லாமல் வறுமை கோடு தாண்டவம் ஆடுகிறது. எல்லா மதங்களும் சொர்க்கத்திற்கு வழிகாட்டுகிறது. இங்கே வழி வயிற்றுப்பாட்டிற்கு வழி பிறக்காமல் வறுமையும் தாண்டவம் ஆடுகிறது.
ஆனாலும் எங்களுக்கும் நம்பிக்கை இருக்கிறது. இந்த தேசம் வறுமையை வெல்லும் என்ற நம்பிக்கை வருகிறது. ஓரளவு வறுமையை துரத்தினாலும் அமெரிக்காவின் ஆர்ப்பாட்டமான ஐம்பது சதவீத வரி விதிப்பு எங்கள் தேசத்தை மீண்டும் சிதைக்க வந்திருக்கிறது. ஆற்றில் ஓடுகின்ற நீரை விட எங்கள் தேசத்தில் ஓடுகின்ற சாராய பானம் அதிகமாக இருக்கிறது என்று நினைக்கின்ற பொழுது எங்கள் தேசத்தை நினைத்து நாங்கள் இரத்த கண்ணீர் வடிக்க வேண்டியது இருக்கிறது. சில ஆட்சியாளர்களை பார்க்கின்ற பொழுது இந்த தேசத்தில் மீண்டும் செருப்பே ஏன் சிம்மாசனம் ஏறக்கூடாது என்று நினைக்கிறோம். ஆனாலும் இந்த தேசம்தான் எங்களுடைய புனித பூமி என்ற தேசப்பற்றில் என்றைக்கும் எங்களிடம் குறைவில்லை. ஒரு நாளும் எங்களுக்கு எல்லாமும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். என் மொழி இந்திய திருநாட்டில், இந்த உலக பந்தில், இந்த உலக வரைபடத்தில் தனக்கென்று பல அழியா ஓவியங்களை வரைந்து கொண்ட தனி செம்மொழி. என்னுடைய தமிழ் மொழி உலகத்தின் மூத்த மொழி, இலக்கிய இலக்கண வளம் வாய்ந்த மொழி, தென்கிழக்கு ஆசியாவையே கட்டியாண்ட மொழி. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று மூன்று சங்கங்களை வைத்து மொழியை வளர்த்த ஒரே தேசம் இந்த தமிழ் தேசம். இங்கேதான் நீதிநெறி நூல்கள் உண்டு, இங்கேதான் குடிமக்கள் காப்பியம் உண்டு, இங்கேதான் சிலப்பதிகாரம் உண்டு, இங்கேதான் இதிகாசங்கள் இருந்தாலும் புதிய இலக்கணங்களை படைத்த சிற்றிலக்கியங்களுக்கும் குறைவில்லை. இலக்கணங்களை மீறிய இலக்கியங்களை இலக்கியங்களை அங்கீகரித்த ஒரே மொழி தமிழ் மொழிதான். ஐம்பெரும் காப்பியங்கள் உண்டு. உலகத்தில் எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பு இந்த தமிழ் மொழிக்கு உண்டு. ஆண் இலக்கியங்களுக்கு, ஆண் இலக்கியவாதிகளுக்கு நிகராக பெண் இலக்கியவாதிகள் ஆதிக்கம் செலுத்திய ஒரே மொழி உலகத்தில் தமிழ் மொழி மட்டுமே. எங்கள் மாமன்னன் ராஜராஜ சோழன் காலத்தில் கோவில்களில் மந்திரங்களை உச்சரித்த மொழி தமிழ் மொழிதான். இந்தியாவில் அத்தனை தேவாலயங்களிலும் சமஸ்கிருதம் சத்திய வேத மொழியானது. தமிழகத்தின் சிவாலயங்களில் மட்டும்தான் தமிழ் மொழி ஆட்சி மொழியாக இருந்தது. நாளடைவில் நம் தமிழ் மொழியை நீசபாசை என்று கூறிவிட்டு கோவில்களுக்குள் சமஸ்கிருதம் குடிபுகுந்தது. தேவ ஆலயங்கள் நமது அன்னை மொழிக்கு அந்நியமாகி போனது. கனக விஜயர்கள் தலையிலே கல்லை சுமைக்க வைத்த மொழி சொந்த நாட்டிலேயே சூனியமாகி போனது. ஆனாலும் இன்றளவும் உலகத்தில் மூத்த மொழியாக, தனி செம்மொழியாக நமது தமிழ்தான் இருக்கிறது. இந்த மொழிதான் உலகத்திற்கு போர் குற்றங்களை வகுத்து தந்த மொழி. பல்யாகசாலை பெருவழுதி பாண்டியன் போருக்கு செல்கின்ற பொழுது அறவோர், அந்தணர், பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தோர், இறந்த பிறகு ஈமக்கடன் செய்வதற்கு பிள்ளை பெறாத பெற்றோர், இந்த போர்க்களத்தை விட்டு பாதுகாப்பான இடத்திற்கு சென்று விடுங்கள். என்னுடைய வில்லில் அம்பை பூட்டுகிறேன், என்னுடைய முரசுகள் முழங்க போகிறது, போரை நடத்தப் போகிறேன் என்று உலகத்திற்கு ஐக்கிய நாடுகள் சபை போர் குற்றத்தை அறிவிப்பதற்கு முன்பே போர் குற்றத்தை வகுத்து தந்த மிகச்சிறந்த மொழி நம் தமிழ் செம்மொழி என கூறிவிட்டு இந்த மொழி தொடர்ந்து வாழும் வளரும் என்ற எண்ணத்தோடு விடைபெறுகிறேன்.
சிறப்பு சிறப்பு ஐயா. வில்லம்பால் சொல்லாற்றல் வெல்லுகின்ற சொல்லுறுதி, இல்லாத சொல்லில்லை எல்லையில்லா பல்லாற்றல், பல்லாண்டு சொல்லாண்டு நல்லாண்டில் வாழ்வீரே வெல்வீரே என்று வாழ்த்துகிறேன் ஐயா. அடுத்து தங்க தமிழே எங்கள் சங்கத்தமிழே, எங்கும் தமிழே இன்றும் இன்பத் தமிழே, தங்கத்தமிழ் வாருங்கள்.